ஓம் உருவாய் அறுவாய் உலதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒலியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ஆதித்ய சோமலக்ஷ்மி பேசுறேன் இந்த பதிவு சிறப்பான பதிவு அப்படின்னு சொல்லலாம் கர்மக்காரகன் சனி பகவான் வந்து பயிற்சியாக போகிறார் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி பயிற்சியாகி அவர் ரெண்டரை வருடங்கள் வந்து ஒரு ராசியில் இருப்பார் ஏன்னா அதிக நாள் இருக்கக்கூடியவர் நம்ம சனீஸ்வர பகவான் தான் அவர் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை அந்த இடத்துல தான் நம்மளுக்கு கும்பத்திலிருந்து மீனத்திற்கு சென்று அமர்ந்தவர் இந்த இடைப்பட்ட காலங்கள் அந்த இடத்துல தான் வந்து நமக்கு இருந்து பலாபலங்களை தரவிருக்கிறார் விதியை நிர்ணயிப்பவர் கர்மக்காரகன் அப்படின்னு அவரை வந்து நம்ம ரொம்ப சொல்கிறோம் அதை தாண்டி அவரை பார்க்கும்போது எல்லாருக்கும் ஒரு அச்சம் ஏன் இந்த அச்சம் அப்படின்னு பார்த்தோம்னா இவரை பார்த்து நம்ம அச்சப்பட வேண்டியதே கிடையாது நம்ம பார்த்து அச்சப்பட வேண்டியதெல்லாம் யாருன்னா சாயா கிரகங்கள்னு சொல்லக்கூடிய ராகு கேதுக்கள் அவங்க தான் வந்து பிக் பாஸ் நம்ம இயக்கக்கூடியவர்கள் ஒவ்வொரு ஒன்றை வருடமும் வந்து நம்மளுக்கு எல்லாத்தையும் வந்து மற்ற ஏழு கிரகங்களும் கொடுக்காத அவங்க பிடிக்கி வாங்கி செஞ்சுட்டு போயிடுவாங்க அதே போல் நம்ம என்ன தப்பு பண்ணுறோம் ஒவ்வொரு நொடியும் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் நம்ம பிக்பாஸ் தான் விஜய் டிவி பிக்பாஸ் தான் ஓட முடியாது ஒளிய முடியாது எல்லா இடத்துலையும் கேமரா தான் நம்மளுக்கு நம்ம நினச்சிக்குவோம் நான் நிறைய பதிவுகளில் வந்து இதை ஏன் உங்களுக்கு நினைவூட்டுறேன் மறுபடியும் சொல்கிறேன்னா எப்பயாவது ஒரு தடவை வந்து நம்மளுக்கு ஞாபகம் வந்து நம்ம கவனமாக நடந்துக்குவோம் இல்லையா அதனால் ஏற்கனவே இருக்கிற கர்மாவால் தான் அவங்க பிறந்து இவ்வளோ கஷ்டப்படுறோம் இனி வரக்கூடிய காலங்களில் நம்ம எப்படி பக்குவமாக ஒரு இறை வழிபாட்டோட்டு ஒரு இறைமார்க்கத்தோடு ஒரு நேர்மறை சிந்தையோடு நம்ம வந்து அன்புணர்வோடு அதே போல் நன்றி உணர்வோடு நம்ம நடக்கும்போது நமக்கு எல்லாமே வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் எல்லாமே நம்ம சரிசமமாக பாவித்து பக்குவமாக கடந்துடுவோம் போதும் இந்த கர்மாவை இந்த ஜென்மத்தில் அனுபவித்தது போதும் இனி இனிமடக்கூடிய அடுத்த பிறவிலையாவது நம்ம ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழணுன்றதுக்கு தான் இந்த இன்ட்ரோலே நான் உங்களுக்கு இவ்வளோ பெரிய விளக்கம் கொடுக்குறேன் அன்பர்கள் அனைவரும் இந்த சனீஸ்வர பகவான் பயிற்சியாகி பன்னீர் ராசிக்கும் சிறப்பான பராபலங்களை தரவிருக்கிறார் ஏன்னா ஒரு ஆறு ராசி ரொம்ப அருமையாக இருக்கும் ஒரு ஆறு ராசி வந்து கொஞ்சம் கவனமாக நடந்துக்கணும் எப்படிலாம் நம்ம கவனமாக நடந்துக்கலாம் இதை எப்படி வந்து நம்ம டேக்கிள் பண்ணிட்டு போகிறது ஏன்னா சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் அவரை மாதிரி நன்மையை தரக்கூடியவரும் இல்லை அவரை மாதிரி வந்து ஒரு கொடுங்கோல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா ஒரு ஹிட்லரை பார்த்துருக்குறோம் நான் அதே போல் நம்ம ம மகாபாரத்தில் வர மகாபாரதத்தில் நமக்கு ரெண்டு கேரக்டர் இருக்கு இல்லையா ஒன்று தர்மர் ஒன்று துரியோதனன் அந்த மாதிரி ரெண்டு கேரக்டருமே அவர் பார்த்துருவார் அப்போ சனி கொடுத்தால் தடுப்பவர் எவர் நல்லதும் அதுவே கெட்டதும் அதுவே அப் எப்படி இருக்காரு அவர் திரிகோணத்தில் வந்தாலும் சரி கேந்திரத்தில் வந்தாலும் சரி இல்லை மற்ற இடங்களில் வந்தாலும் சரி மூணு கேட்டகரி ஒன்று ஐந்து ஒன்பது ஒன்று நாலு ஏழு பத்து நம்மளுக்கு மூணு ஆறு எட்டு பன்னெண்டு இந்த இடங்கள்லாம் வந்தால் நம்ம எப்படி வந்து இருக்கணும் அப்போ ஒன் ஐந்து ஒம்போதில் வந்தால் நம்மையும் நம் யாருக்காக வாழ்கிறோமோ நம்ம குலத்தையுமே பாதிக்கும் கேந்திரத்தில் வரும்பொழுது நம்மளுடைய வாழ்வாதாரத்தையே பாதிக்கும் நம்ம யாரை ரொம்ப இது பண்ணுறோமோ அந்த உறவுகளை அதே போல் நம்மளுக்கு பொருளாதார வகையில் நம்மளை வந்து ரொம்ப அன்றாட ஒரு வாழ்க்கையை லீட் பண்ணுறதுக்கு ரொம்ப வந்து ஸ்ட்ரகிள் பண்ணுவோம் அடுத்த மற்ற இடங்களில் இருக்கும்போது நம்ம மற்றவங்களோட மிங்கிள் பண்ணி போகிறதையும் மற்றவர்களிடம் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களையும் நம்மளுக்கு தடுக்கும் அப்படின்னு இப்படிலாம் நிறைய விஷயங்கள் இருக்குது இதை தாண்டி இந்த சமீஸ்வர பகவான் வெறும் இதை மட்டும் நம்ம அப்படியே பிளைண்டாக பார்க்கக்கூடாது அவர் யாரோட தொடர்பில் இருக்கிறாரு அவர் எப்படி இருக்கிறாரு அதை வைத்துத்தான் மற்ற பலன்களை நம்ம பிறப்பு ஜாதகம் தான் நம்மளுக்கு வந்து முழுமையான துல்லியமான பலன்களை கொடுக்கும் அப்ப இப்ப பிளேஸ் ஆகக்கூடிய கும்பத்திலிருந்து அவருடைய திரிகோணம் பலம் பெற்ற வீட்டிலிருந்து கால சக்கரத்தின் பதினொன்னு பன்னெண்டுக்கு போகக்கூடிய சனி உலகளாவிய அளவில் மிகப்பெரிய மாற்றங்களையும் ஏற்படுத்துவார் இயற்கை சீற்றங்கள்ல இருந்து உலக பேரழிகளில் அதே போல் நாடுகளுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளில் இருந்து நம்முடைய சாதாரண மனிதனின் வாழ்வாதாரத்திலிருந்து இருந்து அதே போல் நம்ம சமூகத்தில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான மாற்றங்களுக்கும் காரணகர்த்தா அவரேதா அதை பற்றி வந்து நம்ம வந்து பதிவுகளை வந்து தெளிவாக காணலாம் பதிவை வந்து முழுமையாக கேளுங்க இதில் வந்து சொல்லியிருக்கின்ற இறை வழிபாடு அதே போல் எளிமையான ஒரு ஆன்மீக பரிகாரங்களையெல்லாம் வழிபாடு தான் பரிகாரம் சொல்கிறத விட பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் கண்ணீராசி கண்ணீர் ரகணத்திற்கான பலன்கள் காணவிருக்கிறோம் இந்த சனிப்பெயர்ச்சி கண்ணீராசிக்கு எப்படிப்பட்ட பழங்களை அழிக்க இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது ரொம்ப அருமையான பழங்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஏழில் சனி கண்டக சனியாக வரப்போகிறார் அருமையான பலங்கள்னு சொல்கிறீங்களேன்னு உங்களுக்குலாம் வந்து ஒரு ஐயம் இருக்கும் கவலையே கிடையாது ஏன்னா சனி வந்து உங்களுக்கு நட்பு கிரகம்தான் புதனுடைய வீட்டுக்கு சனியானவர் நம்மையை மட்டுமே செய்வார் ஐந்து ஆறுக்குடியவர் பூர்வ புண்ணியாதிபதியும் அவரே உபஜயஸ்தானத்திற்கு உரியவரும் அவரே அவர் ஏழில் வரும்பொழுது நமக்கு தொழிலோ பிஸ்னஸோ அதே போல் நம்மளுக்கு வந்து ஒரு இடத்துக்கு கீழே வேலை பார்க்குறோம் அதுதான் வந்து அடிமை தொழில் இல்லை ஒரு ப முதலீடு போட்டு செய்கிறோம் அப்படின்னாலும் ஒரு நாலு பேரை வச்சு வேலை வாங்குகிறோம் நம்ம ஒரு இடத்துல வேலை செய்கிறோம் நாலு பேரை வச்சு வேலை வாங்குறோன்னாலும் நமக்கு இந்த காலகட்டம் ரொம்ப அருமையாகவே இருக்கும் அந்த தொழிலுக்கான அதிகப்படியான முயற்சிகளை இங்கே போடணும் நம்ம வந்து இந்த காலகட்டம் மன தெளிவோடு இருக்கணும் நம்ம வந்து ஒரு விரக்தி மனப்பான்மை ஒரு மூட் ஸ்விங்கு இதை மட்டும் தவிர்த்துக்கிட்டு ஏன்னா கண்ணி வந்து நிறைய யோசனை பண்ணோம் ஆனால் அதனால் வந்து செயல்படுத்த முடியாது அதுக்கு மற்றவங்களுடைய சப்போர்ட் தேவை அதனால் இந்த காலகட்டம் வந்து எதையுமே வந்து ஒரு அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுக்கக்கூடாது உங்களுடைய மென்டல் விரயம் உங்களுடைய அறிவு வந்து இங்கே செலவாகணும் அதே போல் உடல் உழைப்பு செலவாகும் பொழுது தொழிலில் ஏற்படக்கூடிய விரயங்கள்லாம் மட்டுப்படும் ஒரிஜினல் கால சக்கரத்தின் பன்னெண்டாம் இடம் உங்களை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடம் அப்போ என்ன பண்ணுன்னா திருமண வாழ்க்கையிலேயே நீங்கள் வந்து நிறைய விட்டு கொடுத்து போகும்போது சாக்ரிஃபைஸ் பண்ணி போகும்போது அதையே ஒரு தர்மமாக அந்த வாழ்க்கையை வந்து எடுத்துகிட்டு போகும்பொழுது ஒருத்தருடைய வாழ்வுக்கு நம்ம உதவி பண்ணுறோம் அப்படின்னு ஒரு பேசிக்காக வந்து நம்ம தாட்டை வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன் அனைத்து உயிர்களிடமும் அன்பு செலுத்து இந்த இடத்துல உச்சமாகக்கூடிய கிரகம் என்ன ஒரு கம்ஃபர்ட் சோன் சொகுசு சுகங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு வளத்தை கொடுக்கக்கூடிய நல்ல உறவுகளை கொடுக்கக்கூடிய அன்றாட செலவுக்கான பணத்தை கொடுக்கக்கூடிய சுக்ரன் இந்த இடத்துல தான் உச்சமாகுறார் அப்போ சுக்ரன்னாலே நம்ம வந்து நாலு வீடு வச்சு ரெண்டு கார் வச்சு ரெண்டு மூணு லைஃப் இருக்கிறது துணை இருக்கிறது கல்யாணம் பண்ணிக்கிறதுலாம் கிடையாது அனைத்து உயிர்களிடமும் எதையும் எதிர்பார்க்காமல் செலுத்தக்கூடிய அதிகப்படியான அன்பு எல்லா உயிர்களிடத்திலும் வந்து நம்ம அன்பை செலுத்தணும் எதையும் எதிர்பார்க்க கூடாது வழி வேதனைகளை அனுபவிக்கிறதுக்கு என்றைக்குமே தயாராக இருக்கணும் எதையும் வந்து கஷ்டமாக இருக்குன்னு அதை வந்து நம்ம வந்து விடக்கூடாது எது கடந்து போனாலும் இதுவும் கடந்து போகும்ன்ற ஒரு நிலையை வரணும் நம்ம வந்து ஒரு எல்லோரும் நேசிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன் அந்த ஒரு பக்குவம் இருக்கு இல்லையா அந்த பக்குவ நிலை பொழுது நம்ம விட்டு எது போனாலும் நம்ம வந்து அந்த காலகட்டம் வந்து ஒரு மன கஷ்டம் வராது இதுவும் கடந்து போகும் எல்லாமே நல்லதுக்கு தான் சாமிக்கு தெரியும் நம்மளுக்கு வந்து எது நல்லது கெட்டுது நம்மக்கிட்ட இருக்கிறதெல்லாம் நம்ம நமக்கு நல்லதெல்லாம் கிட்ட வந்து சேரும் நமக்கு நல்லது அல்லாதவை நம்மளை விட்டு போகன்ற மனப்பக்குவத்துக்கு வந்துட்டோம்னாலே இந்த காலகட்டம் ரொம்ப ஒரு தெளிவையும் அதோட வந்து நம்ம வந்து சிறப்பாகவும் பயணிச்சிருவோம் அப்படின்னு சொல்லலாம் தண்ணியை பொறுத்த வரைக்கும் ஏழில் வரக்கூடிய சனி வந்து நம்மளுக்கு ஒன்பது ராசி நம்மளுக்கு நாலாம் இடத்த பார்ப்பார் அப்போ என்ன இந்த காலகட்டம்னால் தொழில் பிஸ்னஸ் இதெல்லாம் வந்து நீங்கள் அதிகப்படியான ஒரு கவனம் நிதானம் இதெல்லாம் மேற்கொள்ளணும் அவங்க சனி பயிற்சி உடனே தொழிலில் முதலீடு போடுறேன் நான் பார்ட்னரை சேர்த்துக்கிறேன் பெருசாக நான் வந்து ட்ரான்சாக்ஷன்லாம் வச்சுக்கணும் அதால் தடால்லாம் பண்ணக்கூடாது ரொம்ப வந்து ஒரு பொறுமையாக இருக்கணும் நம்ம மே மாதத்துக்கு அப்புறம் தான் நம்ம சிந்தனையோடு நம்ம செயல்படணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு நல்ல மாற்றங்களை கொடுப்பாரு நல்ல ஒரு தொழில் உயர்வு உத்தியோக உயர்வு ஊதிய உயர்வு ஏன்னா அவங்களை பொறுத்த வரைக்கும் யோகர் அவர் ஏழு பத்தாம் இடத்துக்கு பத்தாம் இடம் ஏழாம் இடத்துக்கு வராரு நிறைய உழைக்கிறதுல உங்களுடைய உடல் உழைப்பு உழைப்புக்காக ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணக்கூடாது அந்த உழைப்பை வந்து செய்யும் தொழிலே தெய்வன்ற மாதிரி உங்களுடைய ஸ்ரத்த அதில் அதிகமாக இருக்கணும் இப்போ சக்கரத்தின் பன்னெண்டாம் ஓப்பன் ஆயிடுச்சு அதுவே விரயஸ்தானம் இந்த காலகட்டம் வந்து நிறைய நம்ம வந்து உடல் உழைப்பையும் அறிவு உழைப்பையும் மணிக்கணக்கு பார்க்காம நம்ம வந்து தொழில் செய்யும்பொழுது நம்மளுக்கு சிறப்பான பலன் சொல்லிட்டோம் அதை தாண்டி நம்ம வந்து ஒரு <coughs> சேரிட்டி <coughs> ட்ரஸ்ட்டில் <coughs> ஒரு ஈடுபட்டு நம்ம நாலு பேருக்கு நல்லது செய்கிறது ஒரு உதவி பண்ணுறது நம்மளுக்காக வந்து ஒரு பண உதவி பண்ணலாம் இல்லை நம்மளுக்கு போய் ஒரு அநாத ஆசிரமெல்லாம் இருக்கும் இல்லையா அநாத ஆசிரமம் சொல்லக்கூடாது முதியோர் இல்லம் இந்த குழந்தைங்க யாருக்காவது ஒரு உடல் உழைப்பாக அவங்களுக்கு தேவையான உதவிகளை போய் சேர்கிறது ஆலயங்களில் உழவாறு பணி போய் செய்கிறது கஷ்டப்படுறவங்களுக்கு தேவையான உடல் உழைப்பையும் தானமாக கொடுக்கலாம் அறிவையும் தானமாக கொடுக்கலாம் அந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் கொடுக்கும்போது தொழில் நம்மளுக்கு வந்து நல்லாகவே வரும் இந்த காலகட்டம் அனைத்து உயிர்களையும் அன்பு செலுத்தி வயதானவர்களை பேணி பாதுகாக்கும் பொழுது நமக்கு சுக்கரன் வந்து மிக சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிடும் எப்போ சுக்கரன் நமக்கு சிறப்பாக ஆக்டிவேட் ஆகும் உச்சமாகணும் சுக்ர அப்படின்னா அந்த சக் பன்னாம் இடத்துல தான் கால சக்கரத்தின் பன்னெண்டாம் இடத்துல தான் நம்ம வந்து கேதுவுடைய சிறப்பான இடம் சொல்லலாம் எதுமேலேயும் பற்று வைக்கக்கூடாது எல்லாமே சரிசமம் அப்படின்ற நிலைமைக்கு நம்ம வரும்பொழுது நம்ம மனசில் வந்து எந்த ஒரு ஒரு பாகுபாடு இல்லாமல் அனைவரையும் நேசிக்கும் பொழுது குடும்பத்து மீது சொசைட்டி மீது அதே போல் வாயில்லா ஜீவன்கள் மீது ஓர் அறிவு முதல் அறிவு அல்ல உயிர்கள் வரைக்கும் அனைத்திலையும் வந்து நம்ம வந்து அன்பை பொழுது இந்த சனி பயிற்சி ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் மித கண்ணிராசியை பொறுத்த வரைக்கும் தந்தையின் உடல் ஆரோக்கியம் தாயின் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது அவங்களோட இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பை நிறைய வந்து விட்டு கொடுத்து போகுது உங்களை நீங்களே வந்து ஆக்டிவாக கொள்வது உங்களுடைய பழைய வண்டிகள் எல்லாம் மாற்றிக்கொள்வது புதிய வண்டி எப்படியாவது ஒரு வண்டி வாகன செலவு ஒரு வீடு பழுது பார்க்குற செலவு இல்லை வீடை மாற்றுறது இதெல்லாமே ஏற்படும் அதே போல் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் முதல் உங்களுக்கு எப்போ டெய்லியும் ஒரு ப்ராப்பராக சாப்பிடல ப்ராப்பராக நான் வந்து என்னை கவனிச்சிக்கல என் உறவுகிட்ட நான் நல்லா இல்லை அப்படின்றவங்களுக்குலாம் இப்போ ஒரு பிரச்சனை ஏற்படும் அது பிரச்சனை நினைக்காதீங்க சனி அந்த இடத்துல ஒரு பிரச்சனையை கொடுத்து நம்ம அதை வந்து கொள்ள ஒரு வழி வகுக்கிறார் அப்படின்னு நினச்சிக்கலாம் ஆயில் புல்லிங் பண்ணுங்க இயற்கை உணவுகளை எடுத்துக்கோங்க இந்த காலகட்டம் இந்த சைடு எஃபெக்ட் கொடுக்குற மருந்தெல்லாம் நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுடைய உடம்பு வந்து ரொம்ப ட்ரபுள் பண்ணிடும் இயற்கை உணவுகள் மூலம் இயற்கை காய்கறிகள் மூலம் இயற்கை மருத்துவத்தின் மூலம் நம்ம ச பாரம்பரிய மருத்துவத்தின் மூலம் அவங்க உடம்புகளை ரெடி பண்ணிக்கோங்க ஆயில் புண்ணிங் பண்ணிக்கோங்க நல்லெண்ணெயை வந்து இந்த காலகட்டம் சமையலில் வந்து அதிகப்படியாக யூஸ் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப சிறப்பு இன்னும் பதிவுலேயே நான் வந்து நல்லெண்ணெய் நிறைய உணவு சேர்த்துக்கோங்க எண்ணெய் சேர்ந்தால் கொழுப்பாயிடுமா அதே மாதிரி தேங்காய் சேர்த்தா கொழுப்பாகிடுமா தேங்காயெல்லாம் பச்சையாகவே நம்ம சாப்பிட்லாம் அதெல்லாம் உடம்புக்கு நல்ல குழு நல்ல கொழுப்பும் நம்ம உடலுக்கு தேவை இந்த காலகட்டம் கண்ணி வாக்குவாதங்களை குறைத்து நிறைய விட்டு கொடுத்து நெகோஷியேஷன் அட்ஜஸ்ட்மெண்ட் யார்கிட்ட இருக்குதோ அவங்களுடைய வாழ்க்கை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேனா புது வருட பலங்கள்லேயே கண்ணி ரொம்ப நிறைய விட்டு கொடுத்து போகும்போது நான் என் கணவன் முக்கியம் என் மனைவி முக்கியம் அப்படின்றவங்கலாம் நிறைய கணவன் மனைவிக்கிட்ட விட்டு கொடுத்து போயிடுங்க திடீர்னு ஒரு மாற்றம் பெருசாக ஏற்படுது அப்படின்னா உடனே அங்கே வந்து நெகட்டிவ் தாட் போடாதீங்க அந்த மாற்றம் ஏற்படுவதற்கான சூழல் என்ன என்பதை வந்து ஆய்வு செய்து கொள்ளுங்கள் கண்ணி இந்த காலகட்டம் ரொம்ப பொறுமை நிதானம் சகிப்புத்தன்மை அனைத்து இடங்கள்லையுமே தொழிலில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் ஒரு மாற்றங்கள்லாம் ஏற்படும் அதெல்லாம் வந்து உங்களுக்கு நன்மையாகவே இருக்கும் மாற்றங்கள் வந்தால் எடுத்துக்கோங்க ஏன்னா கொஞ்சம் வந்து இந்த காலகட்டம் தள்ளி இருப்பது வந்து கிட்டே இருந்தால் முட்டைப்பகை இருப்பது ரொம்ப சிறப்பு உடல் ஆரோக்கியம் உறவுகள் விஷயத்தில் கடன் சார்ந்த விஷயங்களில் வண்டி வாகனங்களில் இரவு நேர பயணங்களில் இதெல்லாம் கவனமாக இருக்கணும் ஸ்ட்ரெஸ்லேருந்து வெளியில் வந்துடணும் மெடிடேஷன் யோகா பிராணாயாமம் டிவைன் எனர்ஜியோடு வரக்கூடிய காலகட்டத்தை சிறப்பாக்கி கொள்ளுங்கள் உங்களுடைய பொருளாதார முன்னேற்றம் உங்களுடைய நல்லா நல்லாயிருக்கு ஒரு செல்வ வளமை இதெல்லாமே வந்து உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் எப்போது நம்ம வந்து நம்ம உழைக்கிறதுக்கு தயாராக இருக்கும்போது நாலு பேருக்கு நல்லது செய்யும்பொழுது எல்லாரையும் நேசித்து நம்ம வந்து ஒவ்வொருத்தர் மேலேயும் ஒரு கேரிங்கோடு செயல்படும்போது சுக்கரன் வந்து ரொம்ப பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகிடுவார் ஏன்னா சுக்கரனுடைய தாற்பயமே அதான் அனைத்து உயிர்களிடமும் அன்பு செலுத்து அது வந்து நம்ம யாருக்குமே தெரியறதில்ல இந்த காலகட்டம் கண்ணி ஏற்கனவே நீங்கள் வந்து தியாகத்தின் சின்னம் தான் இப்போ அவங்களுக்கு வந்து ரொம்ப பொறுமை விதானம் சகிப்புத்தன்மை பொறுப்புணர்வு இன்னும் கூடுதலாக தேவைப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம் மாணவர்கள் படிப்பில் வந்து ரொம்ப எஃபர்ட் போடுங்க இதை வந்து நீங்கள் ஓவர் கம் பண்ணி வந்துடலாம் குருவுடைய பார்வையும் கிடைச்சிரும் பிரச்சனைகள்லாம் சமாளித்து மிக சிறப்பாக நீங்கள் வந்து கடந்து வருவீர்கள் ஏன்னா நீங்கள் நல்ல ஒரு யுனிக்கு நல்ல வந்து ஒரு செயல்படக்கூடியவர்கள் நல்ல ஒரு டேலண்ட்டாக செயல்படக்கூடியவர்கள் புதன் புத்திக்காரகனுடைய வீடு அல்லவா அதனால் நல்லா வந்து ஒரு டிப்ளமேட்டிக்காக ஒரு ஆக்டிவாக ஒரு புத்தி சாதுரியமாக எந்த சூழலையும் நிதர்சனத்தையும் உணர்ந்து கடந்து வந்துடுவீங்க எப்போது நான் ஏற்கனவே சொன்னதெல்லாம் நிறைய கவனம் வைத்துக்கொள்ளணும் நம்ம தொழில் விரயமாக்க போகுது அந்த விரயம் மட்டுப்படுத்த அந்த தொழிலில் வந்து நம்ம வந்து அதிக அளவு எஃபர்ட் போடுறதும் அதே போல் நம்மளுடைய அறிவுத்திறனையும் உடல் உழைப்பையும் எஃபர்ட் போடும்போது இங்கே வரக்கூடிய விரயங்கள் நல்ல விரயங்களாக ஆக்கப்பூர்வ விரயங்களாக இருக்கும் வரக்கூடிய பெயர்ச்சி கண்டக சனியை நீங்கள் வந்து கண்டு அஞ்ச வேண்டாம் உங்களுக்கு நல்லா வந்து அதையும் ஒரு உங்களுக்கு ப்ளஸ்ஸாக கொடுக்கறதா மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடியதாக இந்த காலகட்டம் வயதானவர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அம்மா அப்பா கிட்டே என்ன கனிவோடு அன்போடு நடந்து கொள்ளுங்கள் ஏன்னா கர்ம காரியங்களிலும் ஈடுபடக்கூடிய வாய்ப்பில் அந்த காலகட்டம் வந்துடும் உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கோங்க எல்லா உடல் ஆரோக்கியத்தில் உறவுகளில் பணம் கொடுக்கல் வாங்கல வாய் வார்த்தையில் ஜாமீனில் ஒரு புதிய நபர்கள் யாராவது இருந்தாங்கன்னா பழகும் பழகும்பொழுது கொஞ்சம் கவனம் நிதானம் நான் அதை தான் ரொம்ப நிறைய சொல்லிக்கிட்டு வரேன் கண்ணிக்கு இது அது மட்டும் எடுத்துக்கோங்க மற்றபடி உங்களுடைய வாழ்க்கையுடைய முன்னேற்றம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் வாழ்க்கையில் வந்து அடுத்த நிலைக்கு செல்லக்கூடியவர்கள் சுபகாரியங்கள்லாம் நடக்கும் உறவுகளை தக்க வைத்துக் கொள்வதற்கு தான் நான் வந்து சொல்லிட்டேன் அட்ஜஸ்ட்மெண்ட்டும் நம்ம வந்து நெகோஷியேஷனும் இந்த காலகட்டம் நிறைய தேவை அப்படின்னு வந்து கண்ணி இந்த சூழலை வந்து ரொம்ப சிறப்பாக புரிந்துக்கோங்க எதையுமே தக்க வைத்துக்கொள்ள நம்மக்கிட்ட ஏன்னா சனி வந்துட்டாலே நிறைய சோதனைகளை கொடுப்பாரு அந்த சோதனைகளை வந்து நம்ம தாங்கி அதனை சாதனையாக மாற்றிக்கொள்ளணும் ஏன்னா பூர்வ புண்ணியத்துக்கு உரிய ஒரு தான் அப்போ தான் நம்ம வாழ்நாளில் இந்த ஐந்தாம் இடம் தான் நம்முடைய அடுத்த லெவலை சொல்லக்கூடியது நம்ம வாழ்க்கையில் எந்தளவுக்கு உயருவோம் அனைத்து வகையிலையும் அது செல்வத்துலேருந்து ஒரு மதிப்பு மரியாதையிலேருந்து கௌரவத்துலேருந்து இதெல்லாம் போகிறது அந்த ஐந்தாம் இடம் தான் அதை வந்து நம்ம சிறப்பாக ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு இந்த காலகட்டம் எதையும் எதிர்பார்க்காம தன்னலம் கருதாமல் நம்ம வந்து சிறப்பாக பக்குவ நிலையை அதாவது சொல்லுவோம்ல ஞான நிலைன்னு சொல்லுவோம் அந்த ஞான நிலையோடு கடந்து வரும்போது அது கஷ்டம் சொல்லிடலாம் அதை பின்பற்றுவது ரொம்ப வந்து கடினம் அதோடு கடந்து வரும்போது கண்ணி மிக அருமையான கண் கூடாக காணும் இந்த பலங்கள்லாம் இந்த படங்கள்லாம் கோள்களின் கோச்சாரம் வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுதி நடக்குது அது எதற்காக அவங்களுக்கு ஊக்கப்படுத்துது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தள்ளத்தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் நிறைய வந்து சனிக்கிழமை தோறும் அன்னதானம் வழங்குவது அன்னதானம் வழங்கும் போது என்னென்னலாம் செய்யணும் மேற்கொண்டு நீ எப்படிலாம் இருக்கணும் என்பதை பதிவின் இறுதியில் வந்து சொல்கிறேன் அதையும் பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள் கன்னி ராசி லக்னக்காரன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் சிவ வழிபாடு காலையில் தினமாக எழுந்ததும் கோளூர் பதிகம் கேட்பது சிவ வழிபாடு சிவ புராணம் அதே போல் நம்ம அபிராமி அந்தாதி துர்கையுடைய வழிபாடு கருப்பருடைய வழிபாடு எல்லை காவல் தெய்வனுடைய வழிபாடு ரொம்ப வந்து சிறப்பாக இருக்கும் இந்த காலகட்டங்களில் எவ்வளோக்கு எவ்வளோ இறை வழிபாட்டுடன் நீங்கள் வந்து உங்களை வந்து பக்குவப்படுத்தி கொள்கிறீங்களோ அவ்வளோவும் வந்து அனைத்தும் ரொம்ப அருமையான பலன்களாகவே இருக்கும் கண்ணிக்கு எப்போவுமே கனிவான காலங்கள் தான் நீங்கள் வந்து பொறுமை நிதான சகிப்புத்தன்மையோடு இருக்கும் பொழுது கன்னி ராசி லக்னக்காரர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொள்கிறேன் பன்னெண்டு ராசியினருக்கும் இந்த சனிப்பெயர்ச்சி பலன்கள் வந்து சொல்லியிருக்குது இந்த சனிப்பெயர்ச்சி பலன்களை எப்படி எடுத்துக்கணும்னா இப்போ உங்களுக்கு சனி தசாவோ சனி புத்தியோ நடக்குது இல்ல சனி எந்த ஸ்தானங்களில் உட்காந்துருக்காரு பெரும்பாலும் பத்து பதினொன்று அப்படி உட்காந்துருக்காரு இல்ல மூணு ஆறு ஸ்தானங்களில் உட்காந்துருக்காரு உங்க லக்னம் ராசிக்கு ஒரு சிறப்பான இடத்துல அமர்ந்திருக்காரு அப்படின்ற போது நீங்க வந்து கொஞ்சம் வந்து பாசிவ் ஆகவே எடுத்துக்கலாம் சனிவோட வந்து ஒரு சுக்ரனோ ஒரு புதனோ ஒரு குருவோ இருந்தால் உங்களுக்கு அதிக அளவு சாதகமற்ற பலன்கள் நடக்காது ஒரு ராகு கேது சூரியன் செவ்வாய் இவங்க இருந்தாங்கன்னா அவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இதே ஒரு சனி தசா ராகு புத்தி கேது புத்தி சூரிய புத்தி சந்திர புத்தி இதெல்லாம் நடக்குது பொழுது பகைகங்களோடு இருந்து அவர் தசை நடத்துகிறாரு அவர் இருக்கக்கூடிய ஸ்தானங்களும் சிறப்பு இல்லைன்னா நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு வந்து எடுத்துக்கலாம் இதே ஒரு தசா குரு தசா ஒரு புதன் நடக்குதுன்னா நீங்க கொஞ்சம் வந்து கடந்து வந்துடலாம் அப்படின்னு வந்து சொன்னான் எல்லா சூழல்ல இருக்கிறவங்களும் இந்த காலகட்டம் வந்து ஒரு பிரச்சனையை சந்தித்து தான் நம்ம வந்து ஒரு நன்மையை எதிர்பார்ப்போம் ஒரு லெசன் எடுத்துடுவாரு ஒரு சனி பகவான் வராதுனாலே அந்த பாவத்தை நம்மளை சரி பண்ணி கொடுக்கணும் அப்ப நீங்க வந்து எதுலயும் உங்களுக்கு பிரச்சனை இருக்கா உங்க உடல் ஆரோக்கியத்துல பிரச்சனை இருக்கா இல்ல உங்க லைஃப்ல பிரச்சனை இருக்கா உங்க குடும்பத்துல பிரச்சனை இருக்கா உங்களுடைய உறவுமுறையில பிரச்சனை இருக்கா நீங்க போற வழியில உங்களுடைய சிந்தனையில உங்க சிந்தனை தெளிவில்லாமல் இருக்கா உங்கள் தொழிலில் பிரச்சனை இருக்கா அதே போல் நீங்கள் சமூகத்துக்கக்கூடிய சமுதாயத்தில் இருக்கான்னு எல்லாத்துலேயும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சுட்டி காட்டி அதை வந்து நீங்கள் இந்த காலகட்டம் அதை வந்து சரிப்படுத்திக் கொள்வதற்காக தான் வந்து நம்மளுக்கு இவர் இந்த ஏழரை சனி காலகட்டங்களில் வர்றாரு இந்த கர்மாக்களை வந்து நம்ம அனுபவித்துடணும் இதை வந்து நம்ம அனுபவிக்கணும்னு வச்சுக்கோங்களேன் நான் ஏற்கனவே பதிவுகளை சொன்ன மாதிரி தான் ஜென்ரேஷனுக்கு வந்து நம்ம கடத்திருவோம் இப்போ வரக்கூடிய இந்த ஏழரை சனியில் நம்ம ஏன் கண்டு நடுங்குறோம் நம்ம என்னென்ன தப்பு பண்ணுறோம் ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு நொடியும் இந்த பண்றது அடுத்த ஜென்மத்தில் பத்தா வந்துடும் நம்ம போன ஜென்மத்தில் செய்ததுதான் இந்த காலகட்டத்தில் இருந்து நமக்கு வந்து பலன்களை கொடுக்க போகுது அதனால சனி வந்துருச்சுன்னு யாரும் வேண்டாம் அந்த மாதிரி சனி புத்தி தசா நடப்பவர்கள் மட்டுமே கொஞ்சம் அதிகப்படியாக கவனமாக இருக்கணும்ன்றதையும் சொன்ன பதிவுகள்ல இருந்து தெரிந்து கொள்ளுங்க இந்த காலகட்டம் நிறைய சிவ வழிபாடு பண்ணுங்க அதே போல சனீஸ்வர பகவான் புகழ்பெற்ற சனீஸ்வர பகவான்களான திருநள்ளாறு திருக்கல்லிக்காடு குச்சானூருக்குலாம் சென்று வாங்க அங்க போனாலும் வெறும் சனீஸ்வர பகவானை மட்டும் வழிபடக்கூடாது அங்க இருக்கக்கூடிய சிவனை வழிபடணும் இந்த காலகட்டம் சிவ வழிபாடு தான் ரொம்ப சிறந்தது ஆரோக்கிய குறைபாடு பிரதோஷத்திலே இல்ல அமாவாசையிலோ இல்ல அஷ்டமி நாட்கள்ல பைரவருக்கோ நீங்க வந்து விபூதி அபிஷேகம் வாங்கி கொடுப்பது செல்வ செழிப்புக்கு சந்தனத்தை வாங்கி கொடுப்பது தோஷங்கள் இருக்குது போகணும் அப்படின்னா பால் வாங்கி கொடுப்பது அதே போல நிறைய வந்து உங்களுக்கு அருகம்புல் வாங்கி விநாயகரை வழிபடுவது விநாயகர் வழிபாடு தொடர்ந்து பண்ணணும் ஏன்னா சித்தி புத்தி அதாவது சித்த சிந்தனையையும் கொடுத்து புத்தியையும் கொடுத்து வெற்றியையும் கொடுத்து கொடுத்துருவார் சிந்தனை தெளிவை கொடுத்து நல்ல அறிவை கொடுத்து வெற்றியையும் வந்து அவர் வந்து கொடுத்துருவாரு அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த சனி பயிற்சியில் அடித்தட்டு மக்கள் தூ துப்புரவு பணியாளர்கள் அவங்க தூய்மை பணியாளர்கள் அந்த தூய்மை பணி செய்பவர்களுக்கு உங்களால் இயன்ற அன்னதானங்களை நிறைய செய் செய்யுங்க மாற்றுத்திறனாளிகளுக்கு நம்மளுக்கு வந்து அவங்களுடைய வாழ்வாதாரத்திற்கு நீங்கள் உதவும் பொழுது அன்னதானம் செய்யும்பொழுது நீங்கள் ஒரு முள் ஃபுல் மீல்ஸும் வாங்கி கொடுக்கலாம் இல்லை சித்திரா அன்னங்கள்னு சொல்லக்கூடிய நம்ம வந்து தை சாதம் சாதம் இந்த மாதிரி அன்னதானம் பண்ணும்போது எலுமிச்செங்காய் ஊர்காவோட கொடுக்கணும் அப்புறம் ஒரு வாட்ரு பாட்டில் தண்ணி மேலே வந்து ஒரு சில்லறை பணம் ஒரு ரூபா ஐம்பத்தோரு ரூபா வைத்து ஒருவருக்காவது முழுமையாக கொடுங்க ஒரு பெட்ஷீட்டு செருப்பு கொடை அப்படின்னு வைத்து கொடுக்கும் பொழுது சனிக்கிழமை சனி ஓரையிலையோ இல்லை நீங்கள் பிறந்த கிழமைகளிலேயோ இல்லை ஒவ்வொரு மாத பிறப்புகள்லேயோ நீங்கள் வந்து கொடுத்து கொண்டு வரும் பொழுது இந்த காலகட்டம் மிக சிறப்பான பலன்களை வந்து நீங்கள் கண்கூடாக காணலாம் அதனால் ச அதே போல் நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானை வந்து இந்த வெறும் நலனை தீபம் போட்டால் போதும் அது ஒரு ஒன்பது முறை வளர்ந்து வந்தால் போதும் அந்த ஆண்டி கிளாக் வயசாக வளம் வர்றதெல்லாம் தயவு செய்து பண்ணவே பண்ணாதீங்க இந்த கோச்சாரத்தில் சனி நடக்கக்கூடிய பலன்களை சொல்லியிருக்கிறோம் இன்னும் வந்து துல்லியமான பலன்களில் வந்து இந்த புத்தி உங்களுக்கு இந்த சனி உங்களுக்கு பொருளாதாரத்துக்காக சப்போர்ட் பண்ண போதா இல்லை உறவுகளுக்காக சப்போர்ட் பண்ண போதா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை அறிந்து கொள்ளும் போது மட்டுமே நாம் தெல்ல தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் அதனால ஏழரை சனி வந்துருச்சு நம்மளுக்கு வந்து அதில் வந்து விரைய சனி வந்துருச்சு பாத சனி வந்துருச்சு கண்ட சனி வந்துருச்சு அர்த்தாஷ்டம சனி வந்துருச்சு அஷ்டம சனி வந்துருச்சு அப்படின்னு பயப்பட வேண்டாம் சனி எந்த எந்திடத்தில் இருந்தாலுமே அவரை சாதகமாக்கிக்கொள்ள இறைவனை வழிபடும் பொழுது மிக சிறப்பான பலன்களை நம்ம வந்து அனைவருமே பெற்றுக்கொள்ளலாம் பெரிய நெருப்பு யாருன்னு கேட்டீங்கன்னா சிவபெருமான் அவருடைய நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றிய அந்த நம்முடைய சின்ன நெருப்பான நம்முடைய முருகப்பெருமானையும் வழிபடும் பொழுது மிக சிறப்பான பலன்களை காணலாம் எவ்வளோக்கு எவ்வளோ கோயிலில் வந்து நீங்கள் எலுமிச்சம்பழத்தை ஒரு குங்குமம் ஒரு மஞ்சள் பேக்கெட்டோட தானமாக கொடுக்குறீங்களோ அதை அவ்வளோ உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை வந்து காணலாம் எலுமிச்சம்பழத்தை வந்து மாலையாலாம் கோத்து போட்டுடாதீங்க எலுமிச்சம்பழத்தை மாலையாலாம் கோத்துட்டா அதுக்கு வந்து இப்போ இந்த பவரே போயிடும் அந்த மாதிரி போட்டு கொண்டு வாங்க த சாமிகிட்டே எலுமிச்சம்பழம் வச்சு உதிரியாக கொடுக்கறது கொடுத்துருங்க குலதெய்வ கோயிலில் போய் இந்த காலகட்டம் வழிபட்டு வருவது ரொம்ப சிறப்பு மாதம் மாதம் போய் வழிபட்டாலும் பரவாயில்ல முப்பத்தி மூன்று எலுமிச்சம்பழத்தை ஒரு இப்போ சகப்பு துணியில் நல்லா மஞ்சள் தண்ணியில் கழுவிட்டு ஒரு சகப்பு துணியில் தொட்டு தொட்டு ஒரு ஒரு எலிமிச்சம் எடுத்து வைத்து மூட்டை கட்டி உங்களுக்கு என்ன கோரிக்கையோ அவர்கிட்ட கொடுத்துட்டு வந்துடுங்க ஒரு மஞ்சத்தூள் குங்குமம் பாக்கெட்டோட கொடுத்து கொண்டு வரும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை காணலாம் தனியாக நீங்கள் ஒரு மூணு பழம் வச்சு வாங்கிட்டு வந்து ஒன்று உங்கள் கூடையை வைத்துக்கோங்க ஒன்று ஜூஸ் போட்டு குடிச்சிருங்க ஒன்று வந்து பூஜை அறையில் வைத்து கொள்ளுங்கள் இதை வந்து வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் செய்து கொண்டே வரும்பொழுது அந்த எலுமிச்சம்பழம் பேக்கில் வைக்கிற எலுமிச்சம்பழம் காஞ்ச உடனே நீங்கள் இன்னொரு எலுமிச்சம்பழம் வச்சுக்கலாம் அது அழுகுது ஒரு கருப்பாகிடுதுமானா உங்கள் கிட்டே இருக்கிற அத்தனை கண்டுஷ்டியும் போயிடுச்சுன்ட்டு நீங்கள் வந்து தைரியமாக இருக்கலாம் நேரம் கிடைப்பவர்கள் திருவண்ணாமலை கிரிவலம் செல்வது ரொம்ப சிறப்பு பௌர்ணமிக்கு தான் போகணும் அந்த கூட்டத்தில்னு கிடையாது டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் முந்நூற்றி நாளும் எப்போ நினைக்கிறீங்களோ தாராளமாக கிரிவலம் சென்று வரலாம் அது வந்து அமாவாசை பௌர்ணமி பிரதோஷம் அஷ்டமி நவமி பஞ்சமின்னு எல்லா நாட்கள்லையும் போகலான்னு சொல்லியாச்சு சித்தர் ஜீவசமாதி வழிபாடு செய்வது அங்கே போய் அமர்ந்து மெடிடேஷன் யோகா தியானம் மெடிடேஷன் தியானம் பண்ணுவது யோகா வந்து நம்ம உடம்புக்கும் நல்லா புத்துணர்ச்சியை கொடுத்துரும் எத்தனமும் தினமும் பொழுது டே டு டே நம்ம உடம்பை வந்து ஆக்டிவா வச்சிக்கிறது நான் இருக்கவே சொன்ன மாதிரி தான் எக்ஸைஸ் அதே போல சா உணவு பழக்க வழக்கத்துல இயற்கை உணவுகளை சாப்பிடுவது நல தமயந்தி படம் பார்ப்பது அரிச்சந்திரா படம் பார்ப்பது இல்ல அந்த கதைகளை கேட்பது ஏன்னா ஏழரை சனியினால தான் அவங்களுக்கு அந்த வந்து கதையே நடந்தது இதெல்லாம் பார்க்க பார்க்க இதுவுமே வாழ்க்கைக்கு ஒரு டெக்னிக் ஆகிடும் ஒன்னு நாலு ஏழு பத்துல பிறப்பு ஜாதகத்தில் சனி இருக்குமா இப்போ கோச்சாரத்துல அப்படி வர்றவங்களுக்கும் ஜென்ம சனியாக இருக்கிறவங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியாக இருக்கிறவங்களுக்கு சனிகளாக இருக்க உங்களுக்கு பத்திர சனி வரவராக இருந்தாலும் இந்த கதைகளை படிப்பது பொதுவாக எப்பவுமே இந்த கதைகள் சனி தோஷம் இருக்குது சனி தசா புத்தியோ நடக்குதுன்றவங்க கூட பார்க்கும்போது மிகப்பெரிய ரிலீஃப் கிடைக்கும் அதாவது மன அழுத்தம் நிறைய ஆயிடும் ஒரு பயம் வந்து பற்றிக்கொள்ளும் இதெல்லாம் நீங்குவதுக்கு தான் இந்த செயல்பாடுகள்லாம் இல்ல எல்லா விதமான செயல்பாடாக சொல்லியிருக்கிறா யார் யாரால் என்னென்ன முடியுமோ தாராளமாக பின்பற்றுங்க வாரத்தில் ஒரு நாள் உங்கள் குழந்த கிழமையில் எழுந்து நீ பிரம்ம முகூர்த்தத்தில் தெய்வம் போடுவீங்களோ இல்லை ஆர்ப்பி ஏழு அந்த நாளில் வரக்கூடிய ஓரை இப்போ ஞாயிற்றுக்காமனா ஆர்ப்பி ஏழு சூரிய ஒரையா வரும் அதே போல ஒன்று டு ரெண்டு சூரிய உரையா வரும் அதே போல இரவு எட்டு டு ஒன்போது அதே சூரிய வரும் இல்லை அந்த ஓரையில் விளக்கு போடுறதோ இல்லை நாலு டு ஆறு நித்திய பிரதேசத்துல விளக்கு போடுறதோ தீபம் ஏற்றி வழிபடும் பொழுதும் அன்னதானங்கள் செய்யும் பொழுதும் இறைவனுடைய திருநாமங்களை கோலரு கேட்பது அதே போல் அனுமன் சாலிசா அதே போல் பைரவாஷ்டகம் துர்காஷ்டகம் சத்ரு சமார திருசதி இதெல்லாம் கேட்க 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 உக்ர தெய்வங்களையும் காவல் தெய்வங்களையும் வழிபட வழிபட உங்களுக்கு அனைத்து விதமான பலன்களும் வந்து கிடைக்கப்பெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம் பதிவு பெரிய பதிவாக தான் கொடுத்துருக்குறேன் இதை பொறுமையாக பாருங்கள் இதை பார்த்தீங்கன்னா எளிமையான செயல்பாடுகள் இதெல்லாம் இதெல்லாம் வந்து நீங்கள் செய்ய செய்ய உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றங்களும் மாற்றங்களும் ஏற்றங்களும் எந்த கிரகப் பயிற்சியையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்